Hello guys, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஃபைவ் ஸ்பீடோட டிஸ்க் அசம்பிளி தான். இது பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்க்கு டேரெக்டாக ஃபிட் ஆகும். நீங்கள் எந்த ஆல்ட்ருமே பண்ண வேண்டாம். நீங்கள் பதினஞ்சாயிரரூவா கொடுத்து ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த செட்டு அப்படியே தந்துக்கலாம். இதில் என்னென்ன ப்ராடக்ட் வரும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்க. இதில் என்னென்ன ப்ராடக்ட் வரும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்பீடோட ஹப்பு, நாலு ஹோல்ஸ் ஹப்பு ஒன்று வந்துடும். எம்ஆ ஆர்எக்ஸுக்கு டேரெக்டாக ஃபிட் ஆகக்கூடிய டிஸ்க் செட்டோட உங்களுக்கு லெக்கு ரைட் லெஃப்ட் ஒரு செட்டாக வந்துடும். கேலிபர் பார்த்தீங்கன்னா கேலிபர் செட்டு, டிஸ்க் மவுண்டா, டியூபு எல்லாம் செட்டு அப்படியே வந்துடும். அதுக்குண்டான பேரிங்கு, பினியனு, புஷ்ஷு, வாசரு, ஆயில் சீலு இந்த கிட்ட அப்படியே டோட்டலாக வந்துடும். பிளேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் நிறைய சொல்லியிருப்போம், நம்ம நாலஞ்சு மாடல் இருக்குன்னு. அதை அதுதான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்டு இந்த ஒரு மாடல் இருக்குது, இந்த ஒரு மாடல் இருக்குது, இந்த மாடலும் இருக்குது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டில் ஏதாவது தேவைப்பட்டுன்னா ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பை பண்ணிங்க. யாரும் கால் பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிக்கலாம். இதேமாதிரி நெக்ஸ்ட்டாக பெஸ்ட்டான ஆஃபர் வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.